அதான் சொல்லிட்டோமே.
இப்பொழுது என்னுடைய தாயும் ஒரு பெண் தான் வருது.
ஆ கூட்டி வந்து விட்றியா?
ஆ கூட்டி கூட்டி
ஐயோ, ஏடா கருப்பை பார்த்து இந்த கேள்வி கேட்கறதாடா?
இருங்க ப்ரோ.
என்னது?
ஆ நான் எனக்கு எனக்கு பொம்பளை ஆசை வேணும் வேணாம் போயிடுச்சு.
இப்பொழுது என்னுடைய தாய் ஒரு பெண் தான். என்னடா சொல்ற?
அப்புறம் அதில் போட்டு மீச்சா
எதுல?
பொம்பளை ஆசையே போயிடுச்சு.
டேய்,
நான் இன்னிலேருந்து ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை போட்டேன்.
என்னுடைய தாயும் பெண் தான். முடிஞ்சா தொட்டுப்பார்.
ஏய் உனக்கு அம்மாவா?
ஆ
காலி மயனே எத்த தண்டி உருவமாக இருக்கேன்.
எத்தா தன்றா எத்தா தண்டி எத்தா தன்றா.
ஆத்தா நூற்றி எட்டுக்கு போன் போடுறா.
எதுக்குடா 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 எதுக்குடா?
சாமி சாமி
ஏய் வாடா இங்க.
நல்லா பாருங்க, என்னைய பார்த்தா அரைக்க மாதிரியா இருக்கு.
என்ன சொன்ன? அப்புறம் எப்படி?
சிஹெச்ல மூளை ஆப்ரேஷன் பண்ண வந்த மாதிரி இருக்கு.
யாரு யாரு யாரா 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 யாரா?
ஐயா ஐயா நான் உனக்கு நான் என்ன துரோகம் பண்ணேன்?
ஏய் பாருடா, தொட்டு பா தொட்டு பாரு என்னுடைய தாயை.
என்னங்கய்யா? நான் ரொம்ப நான் ரொம்ப நேரம் வலிக்கிற மாதிரி
டேய் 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 டேய், நீ இங்க வரியா நான் வரட்டுமா இங்க?
ஆ
ஆட்டுக்குட்டி முட்டை இட்டு
ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு
டேய் வாடா,
கோழி குஞ்சு வந்தது.
என்னப்பா கட்டிட்டேப்பா.
எங்க இறுக்கி கட்டா. முருகன் சொல்லிட்டாரு, சவுண்டே கேட்கலன்னு.
முருகனை சவுண்டு கேட்கல, அவர் செவிடா இருப்பார்.
இப்ப பாரு கேட்கறானு, இப்ப இப்ப பாரு கேட்கறானு, இப்ப பாரு கேட்கறானு.
ஐயோ ஓடுறா ஓடுறா.
டேய் டேய் டேய், நாய் வருதுடா அங்கிட்டு.
எழுந்தோ மொள போல.
வாடா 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 இங்க. என்னது? ஆயா ஆயா பக்கத்தில் விடாதீங்க, பக்கத்தில் உட்கார்ற மாதிரி உட்காந்து தோட்டை கழட்டிட்டு வந்துடுவேன். தோட தோட்டை கழட்டிட்டு வந்துடுவேன். ஐயா
எல்லாரும் பார்த்துக்கங்கம்மா. ஒரு ஜா வயிற்றுக்காண்டி
டேய் என்னது?
இந்த ஒரு ஜா குட்டி கொண்டு நான் வயிற்ற வளர்க்கப்படுற பாரு.
டேய் இந்த வனத்துல நீ சாகாத வரத்தை பெற்று விட்டோம் என்று ஆணவத்தில் ஆடிக்கிட்டு வயிறா? என்னடா வயிறு?
ஏய் ஏய்
என்னடா வயிறு?
அண்ணே முருகனே, பைப்பை உடச்சிட்டாங்கன்னு.
என்னது என்னமோ உருண்டு ஓடுதுடா.
ஐயா அது என் குண்டுதான், என் குண்டுதான், என் குண்டு.
எத்தனை குண்டுடா வச்சிருந்த? எத்தனை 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 குண்டு வச்சிருந்த?
அண்ணே இருண்ணே, என் வப் ஐயோ அண்ணே என் வப்பாட்டிகளுக்கெல்லாம் போன் பண்ணிட்டு வாரு.
எத்தனை எத்தனைடா? என்ன ஏண்டா?
காலைல தாலி எடுக்கணும்ல.
ஏய் இப்பொழுது என்னுடைய தாய் வருகின்றார்கள்.
ஆ எது ஏன் உங்கள் ஆயா தொட்டு பார்க்குறதுக்கு தேனா?
தொட்டு பாக்குறியா? கருப்ப சூறையாடி பாக்குறியா? என்ன என்னடா சொல்ற?
சரி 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 இதே வா, சொந்த காசில் சூனிய சூனியம் வச்சுக்கிறது.
என்னடா சொல்ற? தாயே வாருங்களம்மா, ஓடி வா ஓடி வா.
ஆஹா அடடே ஏய் அம்மா அம்மான்னாங்க.
அடே ஏய் ஆ
நான் ஒரு எண்பது வயசு தொண்ணூறு வயசு இருக்கும்னு பார்த்தேன்.
ஆ
ஆனால் சின்ன பிள்ளைய குட்டி வந்திருக்காங்க.
என்னது சின்ன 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 பிள்ளை?
தம்பி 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 நான் வாங்குற காசு சிரிச்சிரிச்சு பேசாம இரு.
எதுடா சின்ன பிள்ளை?
ஐயா இந்த பிள்ளைய கூட்டி விட்டிய ஒரு இல்லை இல்லை கூட்டி வந்திருக்கீங்கல்ல, எனக்கா ஒன்றே ஒன்று செய்யுங்க.
ஏய் குட்டி குட்டி. சரி சரி, இப்ப என்ன பண்ண போற?
போய் பன்னீர் திராட்சை கற்பழிக்க போகிறேன்.
அட இப்ப என்னடா பண்ண போற? எங்க கருப்பா அடுறா பாப்பா, கருப்பு அழுறா பாப்பா.
கருப்பை மைட்டை படுத்துருவாடா
அடா கருப்பு அழுறா,
ஐயோ ஐயோ
கருப்பா.
அடுறா.
இப்படி ஆம்பளை பக்கத்தில் நின்னா எனக்கு வெக்கம்.
அட கருப்பா அழுடா, அட அழுடா,
நான் அதே
ஆஹா
அழுடா கருப்பா பாப்பான்.
கருப்பை
அடுறா அட அழுடா அழுடா பாப்பான்.
தலையில போட்டு
ஏ வாடா இங்க. கருப்பு அழிக்கிறேன்னு சொன்னீல, அட எப்படா அழிப்ப?
ஏ இருந்தாலும் அந்த படம் பார்க்கலாம்.
எப்ப அழிப்ப?
அண்ணே தலை கிண்ணு கிண்ணுங்குதுண்ணே.
சரி அழிக்க முடியும்.
அடே மகேஷ் அரக்கனை, என்னை பார்த்தா உனக்கு பெண் போல் தெரிகிறதா?
இருமா ஓ.
ஏன்டா கற்பழிக்கிறேன்னு பேசிக்கிட்டு இருக்கிற?
ஏய் பொம்பளை ஆளுன்னு சொல்லி நம்மளை ஏமாத்திட்டாங்கடா.
என்னது?
அப்புறம் பொம்பளை இல்லையா?
நான் யார் என்று தெரியவில்லையா?
எங்கே இவங்க தெரியுற மாதிரி பார்க்க ஒரு அங்கே தட்டிக்கிட்டே இருக்காங்க.
டேய் பேசாதடா பேசாத, கற்பழிடா.
பேசுற பேசுற
உனக்கு அழிவு நெருங்கி விட்டதுடா. வீணாக பேசி என் சூலாயத்துக்கு இரையாகி விடாதே.
பொய் சொல்ற.
உனக்கு தைரியம் இருந்தா நெருங்கி பாருடா,
நாடகம் முடிக்க நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லு.
நெருங்கி பாரு.
டேய் டேய் ஏய் சால
டேய் வாடா டேய்.
சொல்லு சகல.
போய் அந்த டம்பிள்ஸ் எடுத்துட்டு வாடா.
வெளி விடுறான்.
டேய் நான் எத்தனை வித்தையை கத்து வச்சிருக்கேன் தெரியுமா?
சகல அங்க இருக்கு பாரு, சகல அங்க இருக்கு பாரு.
நானு பார் எலி ஓடுதா?
ஆமா சகல, பொந்துக்குள்ள போயிருச்சா?
சற்று நேரத்தில் அழிகப் போகிறாய்.
ஆ ஒன்னு
என்னடா இந்த நடக்குது?
தொண்ணூத்தி ஒன்பது செஞ்சுட்டீங்க.
டேய்
ஆ
பார் எவ்வளவு கனமா இருக்கும் தெரியுமா இது?
இருபது லிட்டர் வாட்டர் கிட்டே சுத்தி சுத்துறான்ப்பா.
ஆ உன்னைய தூக்கி எப்படி சுத்துவேன்?
நெருங்கிப்பார். வாடா.
தாய் இவளை தூக்குறோம். மணப்பாறை சங்கத்தை கொண்டு போய் வச்சு சம்பளம் கொடுக்குறோம். புறா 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 புறா.
சாஞ்ச நல்ல சமயபுரம் கருப்பு சமயபுரம் சாதிச்சது கண்ணபுரம் கருப்பு கண்ணபுரம்.
சாஞ்சா நல்ல சமயபுரம் சாதித்தது கண்ணாபுரம் கண்ணாபுரம். தாயே, ஆணவம் பிடித்த மகிஷாசுர அரக்கன் அழிந்து விட்டான்.
மகனே, உண்மைதான்.
இதற்கு மேலாக இந்த பூவுலக மக்கள் அனைவரும் நிம்மதியாக வாழ்வார்கள் தாகி. இருந்தாலும் இந்த ஊர் மக்களுக்கு முத்தான மூன்று வரம் கொடுக்க வேண்டும் அம்மா.
என்ன வர வேண்டும் மகனே?
தாலி வரம் கேட்பவர்க்கு எந்த தாயாரே நீதான் தயங்காம கொடுக்க வேண்டும் தங்க தாயாரே.
தலைவர் கேட்பவர்க்கு எந்த மகனே கருப்பு தலைவரும் நான் தருவேன் தங்க மகனே.
தாயே குழந்தை வரம் கேட்பவர்க்கு எந்த தாயாரே நீதான் பிள்ளை வரம் கொடுக்க வேண்டும் தங்க தாயாரே.
பிள்ளை வர கேட்பவர்க்கு எந்த மகனே கருப்பு பிள்ளை வரம் நான் தருவேன் தங்க மகனே.
தாயே மழை வரம் கேட்பவர்க்கு எந்த தாயாரே நீயும் மாரியாக பொழிய வேண்டும் தங்க தாயாரே.
மலைவர் கேட்பவர்க்கு எந்த மகனே கருப்பு மலைவரம் நான் தருவேன் தங்க மகனே.
அப்படியாகட்டும் தாயே, நானும் அழகமலைக்கு தம்பியை கொல்லிமலைக்கு சென்று வருகிற மக்களுக்கு வேண்டிய வரத்தை கொடுத்து வாழ்ந்து வருகின்றோம். எப்பொழுது ஆபத்து மகனே என்று அழைத்தாலும் தப்பாமல் ஓடி வந்து இது போல காக்கின்றோம் தாயே.
அப்படியாகட்டும் மகனே.
அப்படியாகட்டும் அம்மா, சென்று வருகிறோம்.